தமிழ்நாட்டுக்குள்ள எதெல்லாம் சிறந்த FOOD CITY? வீட்டு உணவு இல்லை, மறுபடியும் மீன் குழம்புன்னு ஆரம்பிச்சிடக்கூடாது. தமிழ்நாட்டுடைய சிறந்த FOOD CITY எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க போறோம். இந்த ஊர்ல இந்த இடத்துல இந்த விலைக்கு இத்தனை மணிக்கு சாப்பிடலாம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் எதை சொல்வீர்கள்?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
திருநெல்வேலியில ஒரு ரோட்டோரத்துல ஒரு 20 கடைக்கு மேல இருக்கும்.
நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
6 மணில இருந்து ஒரு 11 மணிக்குள்ள போனீங்கன்னா வகை வகையா தோசை சாப்பிடலாம். 20 ரூபாயில இருந்து 30 ரூபா தோசை, வகையா தோசை, ஒரு 50 வகைக்கு மேல தோசை இருக்கும்.
பாளையங்கோட்டை விவோசி கிரவுண்ட் சார். ஒரு 100 ருபீஸ் இருந்தா போதும். நான்வெஜ் ஸ்நாக்ஸ் இருந்தாலும் சரி, வெஜ் ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து நல்லா ரெண்டு பேர் சாப்பிடலாம்.
இங்க இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
இப்போதைக்கு திருநெல்வேலி தான் FOOD CITY மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்க தான் கிளியர் கட்டா அதை சொல்றாங்க.
சென்னை மெரினா பீச்ல இப்போ கிடைக்காதது எதுவும் இல்லை. ஒரு சைட் ஃபுல்லா சீ ஃபுட்.
என்னால நம்ப முடியலையே.
பிரானு, ஃபிஷ், ஸ்குவிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைட் ஃபுல்லா இருக்கும்.
ஆஹா, நல்ல ஐட்டம்.
மெரினா பீச் ஆரம்பிக்கிறதுல இருந்து எண்டு வரைக்குமே என்னென்ன வேணுமோ நம்ம சாப்பிடலாம்.
வந்து நீங்கள் மற்றவங்க யார் எப்படின்னா எனக்கு என் மனசில் எனக்கு பட்டுச்சு நான் சொல்லிட்டேன் நண்பர்களே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ பாண்டிச்சேரி எடுத்துக்கிட்டு வச்சிங்கன்னா பரோட்டாக்குன்னு ஒரு 2 ஸ்பாட் இருக்கு சார்.
என்னடி இது?
பாண்டிச்சேரிங்கிற அந்த ஊரை எப்படி நீங்க ஃபுட் சிட்டின்னு டிஃபைன் பண்ணுவீங்க? பாண்டிச்சேரி பிரெஞ்சு உணவுகள் கிடைக்கும், இன்னொரு பக்கம் லோக்கல் உணவுகள் கிடைக்கும், இன்னொரு பக்கம் சீ ஃபுட் கிடைக்கும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
காலையிலே பிரியாணி கிடைக்கும், குறைஞ்ச விலைக்கு கிடைக்கும். பாண்டிச்சேரி ஒரு ஃபுட் சிட்டின்னு சொல்றேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் டீ சாப்பிட்டீங்கன்னா வடையை ஒரு 20 வெரைட்டி போடுறாங்க சார். தவளை வடன்னு ஒன்று போடுவாங்க, கீரை வடன்னு ஒன்று போடுவாங்க, அதுலயே மல்லி வடன்னு ஒன்று போடுவாங்க.
டேய் வண்டி எடுக்கடா.
உளுந்த வடை போடுவாங்க. உளுந்த வடையில மிளகு நிறைய போட்டு மிளகு வடன்னு ஒன்று போடுவாங்க.
ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
11 மணிக்கு மேல வெயில் ஏறுதா நேரா போய் ஜிகர்தண்டா சாப்பிட்டுருவோம்.
பெருசு, 3 பேருக்கு 3 சர்பத்தை போடியா.
தோசை கல் இருக்கும், தோசை கல் கீழே கறி எரியும், எல்லாம் ஆட்டுக்கறி அவியும்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
10 ரூபாய்க்கு பானிபூரி வச்சிருப்பாங்க, 20 ரூபாய்க்கு முட்டை பாயா போடுவாங்க.
சூப்பர்.
அங்க போனா 30 ரூபாய்க்கு 65 போடுவாங்க, 40 ரூபாய்க்கு ஐஸ்கிரீமை பொரிச்சு கொடுக்குறாங்க சார். எல்லா ஊர்லயும் ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்கும். ஃபுட் ஃபெஸ்டிவலே ஒரு ஊர்னா அது மதுரை தான்.
எனக்கு இந்த மாதிரி அழகா சொல்லுங்க, வடக்கறியில இருந்து தொடக்கறி வரைக்கும் மதுரை அப்படி.
புரிஞ்சதா?
சேலத்துல இப்போ மார்னிங்கே எடுத்தோடனே கறி பஜ்ஜி போடுவாங்க. எடுத்து அந்த பஜ்ஜியில போண்டா மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா எல்லா குழம்பும் இருக்கும். மொச்சக்கொட்டை குழம்புன்னு சொல்லி அங்க ஃபேமஸான குழம்பு.
வடை செட்டே பாத்தீங்கன்னா நொறுக்கல், ஊறுகாய் செட்டு, கலக்கல் செட்டுன்ட்டு போயிட்டு அடிக்கிட்டே.
ஓஹோ, நானா
டேஸ்டியா இருக்கும். சேலத்தை தவிர யாருமே கொடுக்க முடியாது.
டா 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 டா, என்ன டயலாக்டா. ஏன்பா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இந்த மாதிரி எழுத கத்துக்கங்கப்பா.
திருச்சியை பொறுத்த வரைக்கும் ஒயிட் குஸ்கா கொடுப்பாங்க. அண்ட் வெள்ளை கிரேவி இதுக்குன்னே ஸ்பெஷலா செய்வாங்க. முட்டை மூளை கிடைக்கும். முட்டை மூளைக்கு ஸ்பெஷலா ஒரு மஞ்சள் கலர் கிரேவி ஊத்துவாங்க.
முட்டை மூளைனா
மூளை முட்டையை மிக்ஸ் பண்ணி அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கிரேவியுமே செய்வாங்க.
இந்த மாதிரி உன்னால எதுவும் பேச முடியாதா? போ, போய் கண்டினியூ பண்ணு.
புறா கறி, பரோட்டா, அதுக்கப்புறம் கில்மா பிரியாணி. இது
பேர் அப்படி தான் வச்சிருக்காங்க.
வறுத்து அரைச்ச ஒரு மட்டன் குழம்பு ஒரு கடையில கிடைக்கும். திருச்சி நீங்க எடுத்துட்டீங்கன்னு வச்சு ஒவ்வொரு கடையும் என்னால காட்டிட முடியும்.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
திருச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கடை எடுத்தீங்கனாலும் குறைஞ்சது 60 வருஷத்துக்கு கம்மியா இருக்காது.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
மட்டும் இல்லாம 5 ரூபாய்க்கு 6 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்குலாம் ஐஸ்கிரீம் கிடைக்கும்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
லாங் டிராவல் பண்ணி இப்போ கோயம்புத்தூர் வராங்க சார். கோயம்புத்தூர் டீ, காஃபி, ஹார்லிக்ஸ் தனித்தனியாக குடிப்பீங்க சார். அதெல்லாம் ஒரே கிளாஸ்ல ஒண்ணா வச்சு தராங்க சார். மில்க் ஒரு லேயர்ல, அது மாதிரி லேயர் லேயரா இருக்கும் சார். அது எல்லாமே ஒரே கிளாஸ்ல இருக்கும் சார்.
அது காஃபி இல்ல, ரசம்.
என்ன காஞ்சிபுரம் குடலை இட்லி?
அது மூங்கில்ல செய்வாங்க. அங்க ஒரு இட்லியே 2.25 கிலோ இருக்கும். அதை வந்து கிட்டத்தட்ட 6ல இருந்து 7 பேர் திருப்தியா சாப்பிடலாம்.
இப்போ ஒரு சொன்னதை கேட்டா காஞ்சிபுரத்துக்கு டிக்கெட் போட்டு போகணும் போல இருக்கு.
நக்கல்யா அவனுக்கு.
அத்தானின்னு ஒரு ஏரியாங்க சார். ஒரு இளநீ வந்து 40 ரூபா 50 ரூபா. இங்க அங்க வந்து எவ்வளவு வேணா ஃப்ரீயா குடிச்சுக்கலாம்.
இது எப்படி தம்பி எவ்வளவு இளநீ தண்ணி வேணாலும் குடிச்சுக்கலாம்?
சார் அது வேஸ்ட் சார். அது
போவான் பேயில போவான், மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
அதனால நீ வா குடிக்கலாம்.
ஏரியா ஃபுல்லா வந்து இட்லி மார்க்கெட்னு சொல்லுவாங்க. ஒரு கடையில 1000 இட்லிக்கு மேல சேல் பண்ணுவாங்க.
நார்மல் கோழிக்கு நீங்க ஃபீட் பண்றதை விட முந்திரி.
கோயம்புத்தூர் பணக்காரங்க கோழிக்கு முந்திரி கொடுக்கறதுனா
இவனுங்க எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
கோழியே பாத்தீங்கன்னா ஒரு கோழி ஜிம்முக்கு போனா எப்படி இருக்கும் பாத்தீங்களா, அது மாதிரி இருக்கும்.
கோழியோட எடை பாத்தீங்கன்னா 3 கிலோ 4 கிலோக்கு மேல தான் இருக்கும்.
சிக்கன் முட்டை குல்ஃபி. எங்க ஊர்ல சிக்கன் முட்டை குல்ஃபின்றது ஹாட்டா இருக்கும்.
இந்த ஊர்க்காரங்க பரோட்டாவை ரசிச்சு சாப்பிடுவாங்க.
மதுரை சார்.
போது போது, மத்தவங்க வேணாமா?
இது எங்க போய் முடிய போகுது தெரியலையே.
தண்ணி எடுத்து ஓ இலைய.
நீ அப்படி வரியா?
எங்களுக்கு வந்து இந்த வெஜ் ஆகவே ஆகாது சார்.
ஆகாது.
எடுத்து மேல் டாப்ல ஊத்திட்டு இதுதான் சார் டேஸ்ட், எங்க ஊர் டேஸ்ட் சார்.
கிரேவி அதுலயே ஊத்திடுவீங்களா?
அதையும் நான் டேஸ்ட் எல்லாம் எதுவுமே விட மாட்டேன்.
மதுரை கையில ரெண்டு தட்டு புரோட்டா மாஸ்டர் மாதிரியே.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
புரோட்டாக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குழம்பு தேவை, பூரி நல்லா இருக்கும்.
இந்தாயா சால்னா வச்சுட்டு போ.
பீஸ் சிக்கன் எடுத்து வச்சுட்டு அந்த குழம்பையும் அது மேல அப்படியே ஊத்தி.
சார் நீங்க கொஞ்சம் எடுத்து சார்.
வேணாமா ஐயோ
பரோட்டாவை நல்லா சார் பனஞ்சிரணும் சொல்ல போனா. 10 செகண்ட் சார் ஊற விட்டுறணும் சார்.
அம்மா சீக்கிரம் முடியுமா? எனக்கு அப்படியே பசிக்குது.
இனிமே சாப்பாடு வாயை திறந்த வாயில குச்சி விட்டு குத்தி போடு.
யாராவது ஒருத்தருக்கு ஓட்டு போடலாம். சாப்பிட்டது ரசிச்சு சாப்பிட்டது எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு.
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
கோயம்புத்தூர் அப்படின்னு நினைக்கிறவங்க எவ்வளவு பேர்? புரியல. செல்லாது செல்லாது, ஏன்னா பூரா பங்காளியா இருக்கீங்க.
காமெடி பண்ணாதானே சொல்லிருக்கேன் நானு.
ஃபர்ஸ்ட் சிவகாசி, அது மதுரை, மூன்றாவது திருநெல்வேலி. இந்த குணம் மதுரை தான். இதான் மதுரை.